2025. இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா karunya 732வது குழுக்கள் போயிட்டுருக்கு. சரியா? இப்போ இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். அதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. பட் உங்கள் கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்துட்டு ஃபுல் டே ஃபுல்லாக அடிச்சிட்டோம். 400 048 ஃபுல்லாகவே அடித்தோம் நேற்று. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்ப்போம். வந்தால் வந்துச்சுன்னு சொல்லுவோம், இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிடுவேன். சரியா? நம்ம ஓப்பனாக சொல்லக்கூடிய ஆளுங்க தான். மற்றபடி இது வரும் இது வராதுன்னு நம்ம சொல்லிடுவோம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் காமிக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு. ஒரு 2 நம்பருக்கான சான்ஸ் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. ஏன்னா பேட்டர்ன் மெத்தட் இங்கே நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டாகணும், வேறு வழியே கிடையாது. பேட்டர்ன் மெத்தட்லேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நேற்று கொடுத்த மாதிரியே அதான் 048 நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக ராவாகவே கொடுத்துட்டு இது மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். ப்ளஸ் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆகிறக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறத விட பேட்டர்னுங்கிறது ரொம்ப நம்பகமானது. இதை விட அது ரொம்ப நம்பகமானது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது அப்படியே வந்து உட்காந்துரும். என்ன மாதிரியான நம்பர்கள் வருதோ அது அப்படியே வந்து அப்படியே மேட்ச் ஆயிரும், ட்ராவில் மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பேட்டர்ன் மெத்தடு உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கன்னா, நாங்கள்லாம் வந்து ப்ளே பண்ணுற காலத்தில் பேட்டர்ன் மெத்தட் ஸ்ட்ராங்காக இருந்தால் அதை நம்ம கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு A board, B board, C board அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது டேரெக்டாக அதுவே உங்களுக்கு ஏ போர்டு பி போர்டுன்னு பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆயிரும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், உங்கள் கணக்கில் ஏதாவது பேட்டர்ன் மெத்தட் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கும் பேட்டர்னில் நான் கொடுக்குறேன், உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்களும் கையில் வச்சிருப்பீங்க சார்ட்டு இல்லாமலாம் இருக்காது. அப்படி சார்ட் இருக்கும்போது அந்த சார்ட்டை பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம உழைப்பை போட்டு எடுக்கிறோம், நம்ம வந்து சும்மா யாரையும் ஏமாற்ற கிடையாது. அதனால் கண்டிப்பாக நமக்கான வின்னிங் நம்பருங்கிறது நம்ம கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு, அதில் மாற்றமே கிடையாது. சரியா? நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு உண்டான நம்ம அதனுடைய இது கண்டிப்பாக இருக்கும். சரி, அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம karunya போன வாரம் என்னங்க ஆடினாங்கன்னா, போன வாரம் ஆடவே கிடையாது. ஏன்னா போன வாரம் ட்ராவே இல்லை. போன வாரம் நமக்கு வந்து யாரோட கொடுத்தாங்கன்னா பூஜா பம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அந்த டைமில் போன வாரம் சண்டே வந்து பூஜா பம்பர் இருந்துச்சு. சரி, ஞாயிற்று சனிக்கிழமைக்கு சாட்டர்டே வந்து நமக்கு பூஜா பம்பர் இருந்துச்சு. பூஜா பம்பரில் வந்து நமக்கு கொடுத்தாங்க. அது 22ஆம் தேதி. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா 500 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. 500ங்கிற நம்பர் தான் அவங்க ஆடிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் ஆடவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ட்ரா வந்து கேப் விழுந்துருச்சு. சரியா? அதனால் நம்ம அதையும் கொஞ்சம் மனசில் வச்சு ப்ளே பண்ணுவோம், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரி, அப்போ நமக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். 902 அப்படின்னு மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? 902. அப்போ நேற்று என்ன கொடுத்தாங்க? ஃபஸ்ட் நாள் வந்து 9 கொடுத்துருக்காங்களா? செகண்ட் வந்து நமக்கு நேற்று 0 கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி ஏன் ரெண்டாம் நம்பர் வைக்கக்கூடாது? அப்போ ஏ போர்டு ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏ போர்டில் யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். இங்கேயும் நம்ம தான் கொடுக்குறாங்க பாருங்கள். 0 2 902 ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இங்கே கொடுத்துருக்குறாங்க, கொடுத்த நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். மாற்றியெல்லாம் ஒன்று கொடுக்க போகிறதில்ல. வந்த நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? வராத நம்பர் கொடுக்க போகிறதில்ல. அப்போ ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் ஏ போர்டில் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னீங்கன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 902 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது, சரிங்க. 0க்கு 2 வருமானா கண்டிப்பாக வரும். இந்த மாதம் நமக்கு நிறைய டைம் 0க்கு 2, 2க்கு 0 வந்திருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 0க்கு 2, 2க்கு 0 நிறைய மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ரெண்டாம் நம்பர் 0க்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள், சரிங்களா? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதுலேருந்து வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு அதையும் பாருங்கள். மூணாம் நம்பரு 5 4 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? 5 4 3 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குங்க பாருங்கள். 5 4 3 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது பி போர்டு 5 4 3ன்னு வந்தால் கூட நமக்கு பி போர்டில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள், பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா 5 3 5 4 3 அப்படிங்கிற மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். அது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது மூணாம் நம்பர் அப்படின்னு எடுங்க. அது வந்து அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கு பெனிஃபிட்ஸான சாய்ஸ் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 8 5 ஏற்கனவே இருக்கிற நம்பரு 4 8 4 5ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி 4 8 5ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இங்கே தான் இருந்துச்சு நம்பர், பார்ப்போம். அதே மாதிரி வருது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எட்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே 4 8 5ன்னு வந்துருக்கு. இதே மாதிரி மெத்தடு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. 4 8 5 இது ஏற்கனவே நிறைய நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள். 4 8 5 இந்த மாதிரி திரும்ப திரும்ப நமக்கு காமிக்கும் போது நமக்கு இது வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி 4 8 5 அப்படிங்கிற கணக்கு வருது. அப்போ சி போர்டு அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இப்படி வருதான்னு பாருங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3 5 அப்படிங்கிற மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நமக்கு ஏன்னா 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரும் கூட, அது உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சேம் டைம் கொடுக்கணும். இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 4 8 6ன்னு வரலாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பர் சி போர்டில் அல்லது பி போர்டில் மேட்ச் ஆகலாம். பி போர்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 4 6ன்னு மேட்ச் ஆகலாம். அதுவும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. மேலே இருக்குது, மேலே உங்களுக்கு தெரியும் 5 6 6ன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே மாதிரி ஆடினா கூட நமக்கு அது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? பேட்டர்ன் மெத்தட் உங்களுக்கு கன்ஃபார்மாக இது மேட்ச் ஆகுதுன்னா மட்டும் எடுங்க. சும்மா நம்ம நான் கொடுத்தங்கிறக்கா எடுக்க வேணாம். உங்களுக்கு கணக்கு வருது இல்லைங்க நான் பேட்டர்னில் வருதுன்னு தெரியாதுங்க, நான் அதுக்கு முன்னாடியே நான் அந்த நம்பர் யோசனை பண்ணி வச்சுட்டேங்க, இந்த நம்பர் தான் வரப்போகுது நான் பிளான் வச்சுக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் யாராவது நினைக்கிறீங்கன்னா எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரியா? இப்போ நான் தான் கொடுத்தேன், நீங்கள் கொடுத்ததுனால தாங்க போட்டேங்கிற மாதிரி கூடாது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்றது மெயினாக பாருங்கள். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு நம்பரை கொண்டு வரக்கிறதா நீங்கள் நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்ன நடந்துச்சுன்னா, எல்லோரும் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இல்லை ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும், இல்லை அது போக நம்மளோட இன்னொரு சேனல் இருக்குது அதுலேயே ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் 9ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, இல்லை 4ஆம் நம்பர் தான் வரும்னு நம்ம எதுக்கு சொன்னேன்னா, நான் அந்த 4ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கு எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கேன், எந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்போ நான் 4ஆம் நம்பர் தான் நான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தேடினதில் எனக்கு கிடச்சது 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரப்போகுதுன்னு நீங்கள் நேற்றே தெரிஞ்சிச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா, கண்டிப்பாக அதுக்கான எஃபெக்ட் போட்டு அதை நம்ம கொண்டு வந்து 4ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நம்ம வந்து நீங்கள் ஒரு நம்பர் கொடுக்குறீங்கன்னா அதை நான் அப்படியே ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அந்த நம்பர் வருமா இல்லையாங்கிறது நம்ம முதல்ல முடிவு பண்ணணுமா இல்லையா, அப்போ தானே நான் கொடுக்க முடியும் உங்களுக்கு. அதனால தான் நான் முதல்ல தெளிவாகிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறேன். ஏன்னா நான் தான் சொல்கிறேன், எப்பயுமே வந்து ஒரு ட்ராவில் வந்து இப்போ டியரே பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ட்ராவில் வந்து ஒரு ட்ரா 2 ட்ராவில் வின்னிங் வந்துருச்சுன்னா நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு ட்ரா கூட வின்னிங் வரலன்னா நான் டோட்டலாக கொடுக்க மாட்டேன், வேறு மாதிரி தான் நான் யோசிப்பேன். ஏன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இன்னும் கூட நம்மளால் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கி அதை எடுத்துகிட்டு தான் அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா நான் தெளிவாக இருந்தால் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் தெளிவில்லைன்னா நான் எப்படி உங்களுக்கு கொடுக்குறது? சும்மா மற்றவங்க மாதிரி ஒரு 4 நம்பர் கொடுத்துட்டு இது வரும் அது வரும்னு சொல்லிட்டு அப்புறம் 4ஆம் பேர் எனக்கு கமிஷன் கொடுங்க அந்த கொடுங்க இது கொடுங்க அந்த மாதிரிலாம் வேலையே கிடையாது. நமக்கு வந்தால் வரணும், இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆனால் நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுள் நமக்கு நேர்மையாக நடந்துக்குவாங்கோ. அதனால் நம்ம அது வேண்டாம், தேவையில்லாத வேலை. எனக்கு வின்னிங் வந்தால் வந்துச்சுன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். நீங்கள் போடாதீங்க போடுங்க, அது உங்கள் இஷ்டம்ட்டு போயிடுவேன். இப்போ நம்ம என்ன சொல்ல போனால், இதில் வந்து நமக்கு 799 அப்படிங்கிற நம்பர் நமக்கு என்னவாக இருந்துச்சு? நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட 799 ட்ரா நம்பராக இருந்துச்சு. சரியா? ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக 500 அப்படிங்கிறது நமக்கு வின்னிங் நம்பரு. அதே மாதிரி 048 நேற்று கொடுத்தது. அதே மாதிரி 735 இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர். சரியா? அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 375, 880, 500. ஏன்னா தொடர்ந்து வந்து எல்லா கம்பெனிக்காரங்களும் 4 ட்ரா ஆடும்போது இவங்க 3 ட்ரா தான் அடிக்கிறாங்க. இதுதான் 4வது ட்ரா. ஃபஸ்ட்டு இவங்க காருண்யா பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர் யாருன்னா காருண்யா தான். இந்த மாதம் 1ஆம் தேதி, அதாவது 11ஆம் மாதம் 1ஆம் தேதி ஆடுன நம்பர் வந்து நமக்கு என்ன 735 தான் ஃபஸ்ட்டு ஆடுனாங்க. அதுபோல் நமக்கு இப்போ இந்த மாதம் கடைசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29ஆம் தேதியும் அவங்க தான் ஆடுறாங்க. சரியா? இன்னும் ஒரே ஒரு ட்ரா சம்பிரதின்னு மட்டும்தான் இருக்குது. பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு. சரியா? பட் நமக்கு இதில் என்னாச்சும் மேட்ச் ஆகுதா, என்னாச்சும் கணக்கு வருதா, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதான்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் தான் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். பேட்டர்ன் மெத்தட் உங்களுக்கு மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் கொடுத்துடலாமே. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் 6ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரா அப்படின்னு பார்த்தா 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்குள்ள ஒரே ஒரு 11 நாள் மட்டும்தான் ஏ போர்டில் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி எங்கேயும் பெண்டிங்கில் இல்லை. ஆல்மோஸ்ட் நமக்கு 4ஆம் நம்பர் நேற்று கூட 4 நம்பர் எடுத்தாங்க. சரியா? அதனால் அதை விட்டுடலாம். நேற்று வந்து 48 ஆடினாங்க இல்லையா? அப்போ நம்ம எடுத்துடலாம். அப்போ ஏ போர்டில் மட்டும்தான் 4 நம்பர் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் மட்டும் ஒரு 11 நாளாக இப்போ பெண்டிங்கில் இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 14 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, சி போர்டுலையும் பி போர்டுலையும் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங்கில் 4 3 அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான் இருக்குது. சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன் இந்த நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று அடிக்கப்பட்ட நம்பர்லேயும் இன்றைக்கி வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு இது மாதிரி தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. நான் கொடுக்கக்கூடிய நம்பர் நான் கணக்கில் வந்த நம்பரில் தான் கொடுப்பேன். யாராவது கொடுத்த நம்பரை நான் திரும்ப கொடுக்கவே மாட்டேன். எனக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம டேரெக்டாக இருக்கணும். நான் வந்து ஒரு விஷயத்தை குழம்புனான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து டோட்டலாகவே மாறி போயிடும். அப்புறம் நமக்கு கெஸ்ஸிங் போடணுங்கிற எண்ணமே இல்லாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து 6ஆம் நம்பர் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? இது வந்து நமக்கு வருஷம் பூரா கொடுக்குறதுனால தான் நான் வந்து இதை மாற்றுறதே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். இது ஒரு நாள் 2 நாள் வின்னிங் வரலங்கிறக்கா இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம விட்டுறோம். நமக்கு எப்பயுமே வருஷம் பூரா வின்னிங் கொடுக்குற நம்பர் தான் ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம இதை மிஸ் பண்ணவே மாட்டோம். அதே மாதிரி 4 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. இதில் வந்து எனக்கு 2 டவுட் இருக்குங்க. ஒன்று 2ஆ 7ஆனு. எனக்கு வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இது வந்து 67ஆக இருக்கணும், இல்லை 62ஆக இருக்கணும். இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரணும். நேற்று நம்ம கொடுத்ததுல தான் கொடுத்துருக்குறோம். இல்லை 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதனால தான் நம்ம இங்கே மார்க் பண்ணியே வேறு காமிச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? மார்க் பண்ணியே காமிச்சிருக்கிறோம். காரணம் என்னென்னா, அது மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் 5ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் கொடுத்த நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானா, எனக்கு இருக்க டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இது 4 நான் டவுட்டில் இருக்குது. இதை தாண்டி 4ஆம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இருக்கான்னு பாருங்கள். நிறைய பேர் 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க. பட் 8ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு வரல. பட் பேட்டர்னில் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, இருந்தால் எடுங்க. நான் வந்து நீங்கள் எடுக்கிற நம்பரில் நான் குறுக்க நிற்க மாட்டேன். பட் அது உங்களுடைய கணக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போட்டு எடுத்துருப்பீங்கன்னு தெரியாது. நான் என்னுடைய எஃபெக்ட் போட்டு எடுக்கும்போது எனக்கு இந்த நம்பர் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதனால் நான் கொண்டு வரேனே தவிர மற்றபடி உங்கள் கணக்கு தப்பு என் கணக்கு கரெக்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் இது நான் ப்ளே பண்ணுறக்காக எடுத்து வச்சிருக்க நம்பர். இதை தான் நான் பண்ண போகிறேன். 64 25ங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதான்னு பாருங்கள். நம்ம நேற்று 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த இடையில வந்து 2 ஸ்டெப் கிடையாது. இந்த 2ஆம் நம்பர் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆயிருச்சு. அதனால 7ஆம் நம்பருக்கு பதிலாக 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே மேட்ச் ஆகுது. ரெண்டுமே வந்தாலும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று கூட நம்ம 2 நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், 7 6 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 76 40 24ங்கிற நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி தான் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? பாருங்கள், 76 24ன்னு கொடுத்துருக்கோம். அப்போ இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுதுங்கிற மாதிரி எதிர்பார்த்துருக்கோம் நம்ம. அப்போ அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். என்ன இந்த 7ஆம் நம்பரை ஒதுக்கிட்டு 5ஆம் நம்பரை உள்ளே கொண்டு வந்திருக்கோம், அவ்வளோதான். புரியுதுங்களா?
அது மெயினாக கொண்டு வரல. இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. நான் எப்பயுமே ஒரு நம்பர் தான் கொடுக்கணும் பவரில், 2 நம்பர் கொடுக்கக்கூடாது. அதனால தான் பேட்டர்ன்லேயே 2ஆம் நம்பர் மேட்ச் ஆனதுனால சரி ஒருவேளை பேட்டர்ன் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 0க்கு 2ன்னு ஏற்கனவே பேட்டர்ன் இருக்கு இல்லையா? புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? 0க்கு 2ன்னு பேட்டர்ன் இருக்கு இல்லையா? ஏன் இந்த பேட்டர்ன் நம்பரை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் கொண்டு வரமே தவிர மற்றபடி 7ஆம் நம்பர் வராமல் போகாது, இது ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். புரியுதா? இருந்தால் எடுத்துக்கணும். இல்லை நீங்கள் ஒரு 2 நம்பர் கணக்கில் வச்சுருப்பீங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று இல்லை யோசிச்சு எடுத்திருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒன்று பார்த்து எடுத்திருப்பீங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு அதுலேருந்து ஏதாவது கிடைக்கும் போது நீங்கள் இந்தாங்க நாங்கள் சொன்னதுக்கு நீங்கள் நேர்மாறாக எதிர்பார்த்த நம்பருக்கு எது நேர்மாறாக நீங்கள் கொடுத்துக்கிறீங்களே அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், இருந்தால் எடுத்துங்க. உங்களுக்கு இது எப்படி வருதுன்னு பாருங்கள். நீங்கள் வச்சுருக்க நம்பர் கூட இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதுவே தான் நீங்கள் போடணுங்கிற நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. கண்டிப்பாக வின்னிங் வரணும், அதான் நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நான் கொடுத்தாலும் சரி, வேறு யாரும் கொடுத்தாலும் சரி, யாருக்கும் நான் கொடுத்தா தான் வின்னிங் வரணும்லாம் கிடையாது. நீங்கள் எதை பார்த்தாலும் நீங்கள் வின்னிங் எடுக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. ஏன்னா நானும் ஒரு ஆசை வந்து நானும் ஒரு பிளேயராக நானும் என்ன பண்ணுவேன், நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவேன். அது மாதிரி தான் நீங்களும் சரியா? யாரை பார்த்தாலும் வின்னிங் எடுக்கணும், அவ்வளோதானே. சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கே நான் 2 நம்பர் வச்சேன், எனக்கு வின்னிங் எடுக்கணும். அது யார் கொடுத்தாலும் எனக்கு I don't care. யாருக்கு நம்பர் கொடுத்தாலும் பரவாயில்ல, 2 நம்பர் கொடுத்தா 3 நம்பர் கொடுத்தா ஜெயிக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி தான் நானும் யோசிப்பேன், நீங்களும் அதான் யோசிப்பீங்க. உங்கள் நிலையில இருந்தாலும் நான் அதான் யோசிப்பேன். அப்போ நானும் அதான் தான். அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் நம்பரும் என் நம்பரும் கணக்காகுதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதுக்குள்ளே 6 4 2 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் இந்த 7 நம்பரையும் மேட்ச் பண்ண முடிஞ்சால் மேட்ச் பண்ணி நீங்கள் வின்னிங் எடுத்துக்கங்கிற. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்க. ஏன்னா இது 29 30 கடைசி 2 ட்ரா இருக்குது. நான் எப்பயாச்சும் ஒன்று சொதப்புறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால் தெளிவாக சொல்லிடுறேன், கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுறது சேஃபு. அடுத்து 1ஆம் தேதியிலேருந்து வேணால் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணலாம். 11ஆவது மாதம் தானே, 12ஆவது மாதம் தானே பார்க்கலாம், மேட்ச் பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்னமோ இந்த 2 மாதம் நிறைய நம்பர் வித்தியாசமாக அடிச்சுட்டாங்க. இப்போ 12ஆவது மாதம் நல்லா இருக்குன்னு தான் யோசனை பண்ணுறேன். நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷம். வருஷ கடைசியிலையாவது ஓரளவுக்கு நல்லா மேட்ச் ஆகும் பார்ப்போம். இப்போ 12ஆவது மாதம் எனக்கு ஓரளவுக்கு எடுத்திருக்கேன், கணக்கு எடுத்திருக்கேன், பாப்பா எப்படி வருதுன்னு. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ட்ராவில் அதிகமான மேட்சிங் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுமாதிரி பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்த 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ஏன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதுலேயும் 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. சரியா? அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுலேயும் 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதுலேயும் 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. பட் இருக்குதான்றதையும் பாருங்கள். இது நான் உங்களுக்கு குழப்பணுங்கிறக்காக கொடுக்கல. இந்த மாதிரி மெத்தடு நமக்கு ஹார்ட் ஒர்க் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேனே தவிர கன்ஃபார்ம் நம்பர் தெரிஞ்சால் நான் கொடுத்துருவேன். கன்ஃபார்ம் நம்பர் எனக்கு தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக பண்ணி கண்டிப்பாக வரும்.